கடந்த பத்தாண்டுகளில் டொரண்டோ மக்களின் மனநலம் மிக வேகமாக வீழ்ந்துள்ளதாக புதிய த்ரைவ் டு அறிக்கை தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்து பதினைந்தில் எழுபத்து மூன்று சதவீதமான பேர் தங்களின் மனநலம் மிக நன்று, சிறந்தது என கூறிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அது ஐம்பத்தி இரண்டு சதவீதமாக குறைந்துள்ளது. இதை நிபுணர்கள் முன்னெப்போதும் இல்லாத நிலை என விவரிக்கின்றனர். இந்த சரிவு கொரோனாவுக்கு முன்பே தொடங்கியதாகவும் தொற்று காலத்தில் மேலும் தீவிரமடைந்ததாகவும் அறிக்கை கூறுகிறது. இளைஞர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஐம்பத்தைந்து சதவீதமான பேர் தொற்று காலம் மனநலத்தை மோசமாக பாதித்ததாகவும் நாற்பத்தி ஆறு சதவீதமான பேர் காலநிலை மாற்றம் காரணமாக எதிர்காலம் குறித்து மனச்சோர்வில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். நிதி பாதுகாப்பின்மை மனநலத்துடன் நேரடியாக தொடர்புடையது என நிபுணர்கள் கூறுகின்றனர். உதவி தேவைப்படுவோர் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் சேவைகளுக்கான காத்திருப்பு பட்டியல் இரட்டிப்பாகியுள்ளது. மேலும் டொரண்டோவில் தனிமை அதிகரித்து வருவதாக மனநல நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநகர தேர்தலில் முக்கிய அரசியல் விவகாரமாக மாற வேண்டும் என ஆய்வாளர்கள் வலியுறுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது.